World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சங்கத்தில் நீண்டகால உறுப்பினர் பெருமாள் ஐயாவை அவர் வித்தியாசமான வருட பலன் எடுக்கக்கூடிய தஜகம் என்ற அடிப்படையில் பலன் பேச வருகிறார். அன்புடன் அழைக்கிறோம்.
சபைக்கு வணக்கம். திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கம் இரநூத்தி முப்பத்தி ஒன்றாவது கூட்டத்துக்கு வருகை தந்த அனைத்து ஜோதிட உள்ளங்களையும், எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து ஜோதிட அனைத்து சங்க உறுப்பினர்கள் தலைவர்களையும் நான் வணங்கி இந்த உரையை நான் ஆரம்பிக்கிறேன். அதாவது தஜகம், இந்த தஜகம் நீங்கள் ஏதாவது கேள்விப்படாத ஒரு விஷயம். நான் இதை கற்றுக்கிட்டது வெங்கடேஸ்வரன் ராமசுப்பையா கிட்ட. அவர் தாராபுரம், அவர்கிட்ட தான் இந்த முறையை கற்றுக்கிட்டேன். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா தஜகஸ்தானத்தில் தான் இது வந்ததுன்னு சொல்கிறாங்க. நீலகண்டிய சாஸ்திரிகள் வந்து அங்கே கற்றுக்கிட்டு இங்கே வந்து அந்த முறை இங்கே சொன்னதாக ஒரு இது. ஆனால் அந்த பலன் ரொம்ப வித்தியாசமான சூப்பரான பலன்களாக இருக்கும்.
ஐயா இன்னும் பத்து நிமிடங்கள் இருக்கிறது. சார் பேசிட்டு இருக்காரு. ஒன்றரை மணிக்கு மேலதான் சாப்பாடு, கொஞ்சம் பாருங்க.
இது வித்தியாசமான ஒரு அணுகுமுறையாக இருக்கும். சரி சார், இந்த தஜக முறை என்ன என்ன இந்த தஜக முறை எப்படி நாம் அணுகுமுறை பண்ணலாம்? அதாவது இந்த தஜகம் என்கிறது வாக்கிய பஞ்சாங்கமாக இருக்கட்டும், திருக்கணிதமாக இருக்கட்டும், நம்ம இந்த டிகிரி மாறாத ஒரே கிரகம் என்ன என்ன கிரகம் சொல்லுங்கள் சார். வாக்கிய ஒரு வாக்கிய பஞ்சாங்கமாக இருக்கட்டும், திருக்கணிதமாக இருக்கட்டும், டிகிரி அதாவது ஒரு கிரகம் ஒரே ஒரே டிகிரிலே இருக்கும், டிகிரி மாறாத கிரகம். சரி, சரி, சூரியன் மட்டுமே. இந்த சூரியனோட அடிப்படையில் வச்சு தாங்க இதை பேச போகிறோம். அப்போ நாம் பிறக்கும்போது சூரியன் எந்த டிகிரி, அதாவது பாகை கலை வெகலை, இதில் இதில் இருக்கக்கூடிய அந்த இது கரெக்டாக அடுத்த வருஷம் அடுத்த வருடம் சூரியன் மறுபடியும் அதே டிகிரியிலையும் அந்த பாகை கலை வெகலையில் வந்து உட்காரும்போது அந்த வருடம் ஆரம்பிக்கிறது. அப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா இந்த பூமியை சுற்றி வரும்போது இருபத்தி மூணு நாள், அந்த இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பத்தி ஆறு நிமிடம் ஆகிறது. அதில் ஒரு நாலு நிமிஷம், அந்த நாலு நிமிஷம் பார்த்தீங்கன்னா இந்த பூமியை தன்னைத்தானே சுற்றி ஒரு நாலு ஒரு ஒரு நாலு இது தாண்டி போயிருங்க. அதையும் கவர் பண்ணும்போது நமக்கு முப்பது டிகிரி கணக்காகுது. அப்போ நாம் இந்த வருட லக்கணத்தை இந்த சூரியனிலிருந்து ஆரம்பிக்கிறோம். அப்போ சூரியன் மட்டும், இந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ எப்போ எந்த இந்த பாகை கலையில் வகையில் அடுத்த வருஷம் வந்து உட்கார்றாரோ அப்போ தான் நமக்கு பிறந்த நாள் ஆரம்பிக்கும். நாம் எல்லாருமே என்ன சொல்கிறோம், நம்ம வந்து இந்த நம்ம சந்திரனோட அடிப்படையிலையும் அந்த தேதியோட இதில் வச்சு தான் நம்ம பிறந்த நாள் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் சூரியன் நாம் பிறக்கும்போது எந்த இதில் எக்ஸாக்ட்லேயே எந்த இதில் உட்காந்ததோ அதில் வந்து சூரியன் உட்காரும்போது தான் நம்ம பிறந்த நாள் ஆரம்பம். அப்போ அந்த வருட அந்த நேரத்துக்கு ஒரு நம்ம ஒரு ஜாதகத்தை கணிக்கிறோம். இந்த ஜாதகத்தை கணிக்கும் போது அதில் பலன்கள் அட்டகாசமான பலன்களாக இருக்கும். சரி சார், இந்த வருட லட்சத்தை வச்சு நம்ம எதை எதை பார்க்கலாம்?
இந்த வருட லக்னத்தில் முக்கியமான விஷயம் என்னென்னா திருமணம். இன்றைக்கி பெற்றோர்களுக்கு வந்து ரொம்ப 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 ஒரு கடுமையான விஷயம் என்னென்னா திருமணம். அப்போ இந்த திருமணம் எப்போ நடக்கும்? ஒரு ஜாதகத்தை பார்த்ததே நம்ம சொல்லிடலாம், இது திவிரை திருமணம், தாமத திருமணம்னு நம்ம சொல்லிடலாம். அது நாடியில் நாடியில் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நீ பராசரில் எந்த முறையில் எடுத்தாலும் நமக்கு தெரியும். ஆனால் அந்த கொடுப்பினை எப்போ கிடைக்கும்? இந்த கொடுப்பினை கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தஜகத்தில் அட்டகாசமாக எடுக்கலாம். அப்போ இந்த தஜகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வருட லக்னம் சூரியன் உட்காரும்போது ஒரு நாம் அந்த நேரத்துக்கு ஒரு லக்னத்தை வைக்கிறோம். அந்த லக்னம் அந்த லக்னம் அதில் பார்த்தீங்கன்னா மும்தா லக்னம்னு ஒரு லக்னம் வருங்க. இந்த மும்தா லக்னம் வேறு எதுவும் இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா பிருகு சைக்கிள் பத்ததி. வருடம் ஒரு முறையாக லக்னத்தை நகர்த்திட்டு வருவோம். இந்த முறை இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த தஜகமும் மும்தா லக்னமும் என்ன பொசிஷனில் இருக்குது. அப்போ ஜனனகால லக்னம், மும்தா லக்னம், தஜக லக்னம், இதனுடைய பலன் இதனோட இதில் தாங்க அந்த வருட லக்னம் ஆரம்பிக்கும். இதில் இன்றைக்கி வந்து திருமணம். இந்த திருமணத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு அதாவது ஒரு என்ன ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமாக தொடர்ந்து ஒருத்தர் ஒரு நூற்றி ஐம்பது ஜாதகத்தை பொருத்தமாக கொண்டு வந்துருக்கார். அத்தனை ஜாதகத்தை என்கிட்ட கொண்டு வந்து காட்டுறாரு. என் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் நடக்கலைங்க, ரெண்டு வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன். அவரோட ஒரு பையில் அந்த பைக்குள்ள ஒரு நூறு ஜாதகத்துக்கு மேலே வச்சிருக்காரு. நான் உடனே வருட பலன் எடுக்கிறேன். எடுத்து பார்த்ததும் இந்த வருடம் இந்த இதில் இந்த வருடம் உங்களுக்கு திருமண பிராப்தம் இல்லை. அப்போ அடுத்த வருடம் அடுத்த வருடம் மறுபடியும் நம்ம கணக்கு போடலாம். இந்த தஜகத்துக்கு உண்டான ஒரு கண ஒரு கணித முறை இருக்குங்க. அந்த கணித முறை நம்ம விளக்கணும் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நான் சுருக்கமாக இதை சொல்லிட்டு போகிறேன். இதில் அந்த விஷயத்தை நாம் எடுத்து நான் இதில் சொல்கிறேன், இந்த பாப்பாவுக்கு இந்த வருடம் நீங்கள் திருமணம் இல்லை, இன்னும் ஒன்றரை வருஷம் நீங்கள் ஜாதகத்தை எடுக்க வேண்டாம். ஒன்றரை வருஷம் கழித்து நீங்கள் எடுங்க. நிச்சயமாக அந்த இடத்துல அந்த தஜக லக்கணத்தமும் அந்த பெண்கள் ஜாதகம் மட்டும் அந்த தஜகமும் மும்தா ஒன்று ஏழாக ஃபார்ம் ஆகும்போது நிச்சயமாக திருமணம் நடந்தே தீரும். இது இதில் விட இதில் என்ன இந்த தஜகத்தில் ஒரு சிறப்பு, பராசர் முறையில் வந்து பார்வைகள் பூரா நம்ம எல்லாமே கிரக பார்வைகளை பார்ப்போம். அது ஜெயமணியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராசி பார்வை பார்ப்போம். ஆனால் தஜகத்துக்கு தஜகத்துக்கு தஜகத்துக்கும் ஒரு பார்வைகள் உண்டு. இந்த தஜகத்தோட பார்வை பார்த்தீங்கன்னா கிரகங்கள் ஒவ்வொரு பொசிஷனிலும் நான் ஒன்று நாலு ஏழு பத்து பராசரில் இதில் பாவகர்கள் இருந்தால் நம்ம பலம்னு சொல்கிறோம். ஆனால் தஜகத்தில் இந்த ஒன்று நாலு ஏழு பத்தில் கிரகங்கள், அதாவது லக்னாதிபதி காரியாதிபதி. சார் காரியாதிபதினு யாருங்க சார்? இந்த லக்னம், இந்த லக்னாதிபதி காரியாதிபதி, லக்னம் ப்ளஸ் ஏழாம் அதிபதி காரியாதிபதி. அப்போ நாலாம் இடம் யார்? நாலாம் இடம்னா நான் எப்போ வீடு கட்டுவேன், எப்போ வண்டி வாகனம் வாங்குவேன்? அப்போ இதில் லக்னாதிபதி ப்ளஸ் காரியாதிபதி, இந்த லக்னாதிபதியும் நாலாம் அதிபதியும் இவங்களோட பொசிஷன் அங்கே பார்க்கணும். இந்த லக்னாதிபதி காரியாதிபதி அந்த வருட லக்னத்தில் ஒன்று நாலு ஏழு பத்து, அதாவது நாலாம் இடத்துக்கும் அந்த கேந்திரத்தில் போய் உட்காந்துட்டாங்கன்னா அது பகைத்தன்மையாக தான் வேலை செய்யும். அப்போ அந்த வருடத்தில் அவங்களுக்கு திருமணம் நடக்க போகிறது இல்லைங்க. அப்படியே திருமணம் இந்த இந்த முந்தா லக்னமும் வருட லக்னமும் ஒன்று ஏழாக ஃபார்ம் ஆகி இந்த லக்னாதிபதி காரியாதிபதி இவங்க ரெண்டு பேரும் நாலு ஏழு பத்தில் இருந்தால் அங்கே பகைத்தன்மை உருவாகும். அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா பெற்றோர்களோட அனுமதி இல்லாமல் தான் கல்யாணம் பண்ணிக்கும். இதுதான் தஜகத்துக்கு உண்டான ஒரு இது. நமக்கு நிச்சயமாக நான் ஒரு ஜாதகத்தை வச்சுருக்கேன்.
அந்த ஜாதகம் வேணால் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க, நீங்கள் நோட் இது பண்ணிக்க நோட் பண்ணிக்கோங்க. சரி, ஆ எல்லாம் சரி சார். பதினாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பதினொன்று முப்பது பிஎம். இது நாமக்கல்லில் பிறந்தது தான். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிறந்த நேரத்தில் லக்னம் வந்து துலா லக்னம். லக்னத்துக்கு நாலில் குரு புதன் சுக்கிரன், அஞ்சாம் இடத்துல சூரியன், ஆறில் சனி கேது, லக்னத்துக்கு லக்னத்துக்கு எட்டில் சந்திரன், லக்னத்துக்கு பன்னெண்டில் செவ்வாய் ராகு. இந்த பொண்ணுக்கு எங்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்கும்போதுங்க, நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கு நீங்கள் ஜாதகம், அதாவது கல்யாணத்துக்கு உண்டான இதை நீங்கள் பார்க்க வேண்டாம், நீங்கள் பார்த்து நீங்கள் அமைக்க முடியாதுங்க, நீங்கள் பார்க்க இந்த பொண்ணுக்கு நீங்கள் நீங்கள் வரன் தேடுறது வேஸ்ட் அப்படின்ட்டேன். அவர் கேட்கவே இல்லைங்க. இந்த பொண்ணுக்கு இப்போ ரெண்டு வருஷமாக தேடி இருந்தாங்க. ரெண்டு வருஷமும் எந்த அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராகு ராகு திசையில் புதன் புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு கல்யாணம் ஆகும்போது. அதுக்கு முன்னாடி ராகு திசையில் புதன் புத்திக்கு முன்னாடி ராகு திசையில் சனி புத்தி. என்னங்க இது மாதிரி சொல்கிறீங்க, ரெண்டு வருஷம் நீங்கள் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு அமையல, நாங்கள் நீங்கள் ஒரு நல்ல இதை சொல்லுவீங்கன்னு சொல்லி உங்ககிட்ட வந்து நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னு சொன்னாங்க. இந்த பொண்ணுக்கு நீங்கள் இது மாப்பிள்ளை பார்க்க வேண்டாங்க அப்படின்ட்டேன். இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஜாதகம் பார்த்து ஒரு ஒரு வருஷம் கழிச்சிங்க, ஒரு வருஷம் கழிச்சு கல்யாண பிராப்தம் இருக்குது, ஆனால் நீங்கள் செய்ய முடியாது, நீங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டேன். அவர் ரொம்ப மனசு விட்டாருங்க. ஏங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னாரு. இல்லைங்க, அந்த பொண்ணு நீங்கள் பார்க்குற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்காது, வாய்ப்பு இல்லை அப்படின்னு. சரி நான் பார்க்குறேன், என் பொண்ணு எந்த ஒரு தவறும் செய்யாதுங்க, மில்லுக்கு போயிட்டு படிப்பு முடிச்சு டபுள் டிகிரி படிச்சிருச்சு. இன்றைக்கி மில்லுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மில்லில் வந்து ஏதோ ஒரு உத்தியோகங்க, ஒரு சிறப்பான உத்தியோகம். அந்த உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எந்த தவறும் இல்லைங்க. வயசு பார்த்தீங்கன்னா எனக்கு இருபத்தி ஏழு வயசு, இருபத்தி எட்டு நடப்பு. எங்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது இருபத்தி இருபத்தி ஆறு நடப்பில் இருக்குங்க. இது மாதிரி சொல்கிறீங்க, என் பொண்ணு எந்த தவறும் பண்ணலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதே பார்த்தீங்கன்னா அந்த ராகு திசை புதன் புத்தி அந்த வருட லக்னம் நான் அந்த வருஷத்தை அந்த போட்டு அந்த அந்த இதுக்கு பலன் சொல்கிறேன். இந்த பொண்ணு கரெக்டாக அந்த தஜக லக்னம் முந்தா லக்னமும் அந்த அந்த ரெண்டாயிரத்தி இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுங்களா, தொண்ணூற்றி ஏழு அந்த வருடம் இருபத்தி ஆறாவது வருஷம் நான் தஜக லக்னம் போடுறேன். தஜக லக்னத்தோட நான் லக்னம் சொல்கிறேன் பாருங்கள். தஜக லக்னம் வந்து மிதுன லக்னம், அஞ்சில் கேது, ஆறில் சந்திரன், எட்டில் புதன், ஒம்பதில் சூரியன் சனி சுக்கிரன், பத்தில் குரு, பதினொன்றில் ராகு, பன்னெண்டில் செவ்வாய். சரி, இந்த இந்த நான் போடுற லக்னத்தில் தஜகமும் முந்தா ஏழு கேழ ஃபார்ம் ஆகுதுங்க. இதில் அதாவது ஜனனகால லக்னத்தில் லக்னாதிபதி லக்னம் வந்து துலா லக்னம், அதுக்கு ஏழாம் இடம் மேசம். இந்த செவ்வாய் சுக்கிரனுடைய நிலையை வச்சு தான் நம்ம இந்த வருட ஜனத்தில் வருட ஜாதகத்தில் எடுக்கணும். அப்போ இதில் செவ்வாய் சுக்கிரன் ஒரு கிரகம். இந்த செவ்வாய் சுக்கிரன் என்ன, இதில் வந்து என்னென்னா ஃபாஸ்ட் மூவிங் கிரகம், ஸ்லோ மூவிங் கிரகம்.
ஒரு கிரகம் மூணு பதினொன்று அஞ்சு ஒம்பதில் இருந்துச்சுன்னா அது நல்ல பலனை கொடுக்கும். அந்த வருடம் திருமணம் நிச்சயமாக நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் நாலாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையோ லக்னத்துலேயோ ஒரு ஒரு வீட்டுக்குள்ளேயே இருந்துச்சுன்னா அது பகைத்தன்மையாக தான் வேலை செய்யும். ஆனால் இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நான் வருட போட்ட லக்கணத்தில் லக்னமும் முந்தா லக்னமும் ஒன்று ஏழாக வந்துருச்சுங்க, கல்யாணத்தை இண்டிகேட் பண்ணிருச்சு. ஆனால் இண்டிகேட் பண்ணி இந்த வருட லக்கணத்தில் ஜனனகால லக்னாதிபதியும் காரியாதிபதி செவ்வாய் சுக்கிரன் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த லக்கணத்துக்கு இந்த வருட லக்கணத்துக்கு இந்த வருட லக்கணத்துக்கு செவ்வாய் சுக்கிரன் கரெக்டாக நாலு பத்தில் போய் உட்காந்துருக்காங்க. செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டில், சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இந்த வருட லக்கணத்துக்கு பத்தில் போய் உட்காந்துருக்காங்க. அப்போ நாலு பத்துறத பகைத்தன்மையாக இருக்கும். ஆனால் கல்யாணத்தை இண்டிகேட் பண்ணுது. இந்த பொண்ணு என்ன வச்சுங்க, கரெக்டாக ஆடி பதினெட்டப்போ வீட்டை விட்டு வெளியே போய் கல்யாணம் பண்ணிக்கிச்சு. அப்போ வீட்டுக்கு அப்போ அப்போ தான் கல் மறுபடியும் ஜாதகத்தை எடுத்துகிட்டு வர்றாரு. எங்க ஆடி மாதம் பண்ணிக்கிச்சேன்னு. அதுதாங்க விதி. இந்த வருட லக்கணத்தில் இந்த வருட லக்கணத்தோட பலன்கள் இதுதான். இதில் என்ன இதுன்னா நம்ம இதில் திருமணம் எப்போ நடக்கும் கன்ஃபார்மாக சொல்லலாம். அப்போ ரோஜா இது வந்து என்ன, ஜாதகத்தில் கொடுப்பினை இருக்கணும், திருமணத்துக்கு உண்டான கொடுப்பினை. கொடுப்பினை இல்லாத ஜாதகம் நிறைய இருக்குது. அதில் ஜெயமணியில் போய் உபபத லக்கணம் எடுக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தோமன் ஏழாம் பாவத்தில் ஏழாம் பாவ கஸ்பில் தோமன் உட்கார்ந்தா அவங்களுக்கு திருமணம் இல்லை. நீங்கள் இப்போ இதில் பராசரில் நீங்கள் எடுத்துக்கலாம், நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு ஜாதகத்தில் உபகிரகங்களில் போய் தோமன் ஏழாம் பாவத்தில் போய் உட்காந்துட்டாருன்னா அவங்களுக்கு திருமணம் ஒரு கேள்விக்குறி தான். அப்போ இதில் இந்த உபகிரகங்கள் இதனோட இதெல்லாம் நான் நான் அடிப்படை படித்தது வந்துங்க நம்ம திருச்செங்கோட்டில் பெரிய மருமன் கோயிலில் கிருஷ்ணன் ஐயா கிட்ட.
ஐயா, உபகிரகங்கள் இந்த சப்ஜெக்டு அடுத்த மாதம் தெளிவாக இந்த கருத்தரங்கில் விளக்கப்படும். இவர் சொன்ன பாயிண்ட் நூற்று நூறு சரி. அதை அடுத்த மாதம் முழுவதுமாக தெரிவிக்கப்படும்.
அப்போ இங்கே நான் படித்து முடிச்சதுங்க, நான் ஜாதகம் பார்க்குறேன், என்னோட தேடலுக்கு எதுவுமே கிடைக்கல. ஆனால் நான் ஜிகேயோட மானசீக குரு, அவரோட அடிப்படையில் தான் பார்த்துட்டு இருப்பேன். சந்திரநாடியிலிருந்து நான் பார்த்துட்டு இருப்பேங்க. அது ஒரு மானசீக குரு. ஆனால் இருந்தாலும் நான் இப்போ இதில் கற்றுக்கிற இதில் வந்து நான் என்னோட தேடலுக்கு என்னுடைய அஷ்டாமிக்கு அஷ்டாமிக்கு என்னென்னாங்க வானவியல் சாஸ்திரத்தை முறையாக கற்றுக்கிறேன். அது யாருக்கிட்ட கிடைக்கும்? வெங்கடேஸ்வர ராமசுப்பு அவர்கிட்ட வானவியல் சாஸ்திரம் அட்டகாசமான ஒரு இதுங்க. எந்த எதில் எடுத்தாலும் பாயிண்ட் சொல்லுவார். நாடியில் எடுத்தால் நாடியிலையும் அட்டகாசமான தீர்வுங்க. தஜகம் நீலகண்டை தஜகம் ஆகட்டும், இதில் அஷ்டவர்க்க அஷ்டவர்க்க கச்சயம், இந்த அஷ்டவர்க்க கச்சயம் அதுவும் அருமையான ஒரு விஷயம். இந்த கச்சயத்தில் சொல்லப்படாத விஷயமே கிடையாது. ஒருத்தருக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்குமா? இதுலாம் த இதில் அஷ்டவர்க்க கச்சயத்தில் அருமையாக சொல்லலாம். அதில் பார்த்தீங்கன்னா சனி, இந்த சனி வந்து தன்னை தன்னுடைய வீட்டுக்கே அதில் வந்து அஷ்டவர்க்கம் ஒரு கொஞ்சம் பெரிய சப்ஜெக்ட்டு, அதை நான் அடுத்த சப்ஜெக்டில் பேசுகிறேன். இப்போ இதில் விட்டு நம்ம தள்ளி போக வேண்டாம்.
அப்போ இந்த ஜாதகம் எங்கிட்ட வரும்போது நான் இதை இண்டிகேட் பண்ணிட்டுங்க. இப்போ அந்த பாப்பா பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆச்சு. அது ஆடி மாதம் தான் கல்யாணம் நடந்துச்சு. இந்த பொண்ணுக்கு இப்போ இருபத்தி ஏழு வயசுல தான் கல்யாணம். இது ஏன் இருபத்தி ஏழு வயசு கல்யாணம் அப்படின்னா, நாடியில் எடுத்தீங்கன்னா செவ்வாய் வக்ரமாகி ராகு போய் தொடுறாரு. இது நாடி தேரி. அப்போ இங்கே செவ்வாய் வக்ரமாகி ராகு போய் தொட்டாவே திருமணம் அது லேட்டு. அது அது இது நாடியில் நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம், நாடியில் எடுத்துக்கலாம். நீங்கள் இதில் எடுத்தாலும் செவ்வாயோட நிலைமை வச்சு நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் இந்த கொடுப்பினை நமக்கு எப்போ இந்த பொண்ணுக்கு இருபத்தி இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா அடுத்த ஜாதகம் பாருங்கள், பத்தொம்பது வயசில் கல்யாணம். அதுக்கு அதையும் நான் சொல்கிறேன். ஒரு பொண்ணுக்கு பத்தொம்பது வயசில் திருமணம் நடக்குது, ஒரு பொண்ணுக்கு இருபத்தேழு வயசில் நடக்குது. அப்போ நம்மக்கிட்ட திருமணத்துக்கு பார்த்தீங்கன்னா பொருத்தம் பார்க்கறதுக்காக நிறைய, அதாவது பெற்றோர்கள் மெனக்கெட்டு அவங்களுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு அவங்க ரொம்ப ப்ரெஷரோடு வராங்க. என் பொண்ணுக்கு எப்போ ஆகும், என் பையனுக்கு எப்போ நடக்கும். அப்போ ஒரு கொடுப்பினை எனக்கு எப்போ கிடைக்கும்? இந்த தஜக லக்கணத்தில் கண்டிப்பாக எடுக்கலாம். தஜக லக்கணத்தில் இது மட்டும் தான் சொல்ல முடியுமா சார்? இந்த தஜக லக்கணத்தில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் வீடு கட்டுறாரு, வீடு வீடு கட்டின பிற்பாடு ஒருத்தருக்கு திருமணம் நடக்குது. அதே வீடு கட்டின பிற்பாடு ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் நடக்குது. இது எங்கிருந்து ஆரம்பிக்குது? அப்போ இந்த வருட லக்கணத்தில் லக்னாதிபதி காரியாதிபதியும் பகைத்தன்மை பெற்று அவர் இந்த லக்னாதிபதி பார்த்தீங்கன்னா முந்தா லக்னத்துக்கு எட்டாம் இடத்துக்கு போனார்னா அங்கே ஒரு பிரச்சனை நடக்கும். அங்கே ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா நாலாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போனால் ஒரு விபத்து நடக்கும். அப்போ ஒரு வீடு கட்டுறாரு, இந்த வருஷம் முடிவில் வீடு கட்டுறாரு, அடுத்த வருஷம் லக்னம் உடனே மாறுது. மாறும்போது நாலாம் அதிபதி எட்டாம் எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ ஒரு விபத்தை சந்திக்கிறார். இதே நான் அது ஒரு நாலாம் அதிபதி நாலாம் அதிபதியும் ஏழாம் லக்னாதிபதி நாலாம் அதிபதி ஒரு வீடு கட்டுறதுக்கு உண்டான பலனை கொடுக்குறாங்க. அடுத்த வருஷம் தஜகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் எங்கே ஃபார்ம் ஆகுறாரு, வீடு கட்டுறாரு, உடனே திருமணம் நடக்குது. இதெல்லாம் இந்த தேடலெல்லாம் நான் தேடி எங்கே நான் தேடி தேடும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு தஜகத்தில் தான் எனக்கு தீர்வு கிடைச்சிதுங்க. அப்போ நிறைய நிறைய ஜோதிடர் சொல்கிறாங்க, நீ வீட்டை கட்டப்போ உடனே கல்யாணம் நடக்கும். அப்போ வீட்டை கட்டினா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடு கட்டினா கல்யாணம் நடக்குதுங்க. சில பேர்த்துக்கு வீடு கட்டி அதில் பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சத்துக்குள்ளே ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துருது. நான் நிறைய பார்த்துருக்குங்க. அந்த அது இதுக்கு எல்லாமே தீர்வு பார்த்தீங்கன்னா தஜகத்தில் தான் நம்ம முறையை நம்ம எடுக்க முடியும். இதே பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னொரு ஜாதகம். இந்த பொண்ணுக்கு பத்தொம்பது பத்தொம்பது வயசுங்க. இது அதான் டைம் சொல்கிறேன், ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி மூணில் பிறந்தது, ரெண்டு ஒம்பது பிஎம். இந்த பொண்ணு ஈரோட்டில் பிறந்த ஜாதகம். லக்னம் பார்த்தீங்க அப்படின்னா கும்ப லக்னம். லக்னத்திலே செவ்வாய், லக்னத்துக்கு மூணில் சந்திரன் ராகு, லக்னத்துக்கு அஞ்சில் சனி பகவான், லக்னத்துக்கு ஏழில் குரு, லக்னத்துக்கு ஒம்பதில் சூரியன் கேது புதன், லக்னத்துக்கு பத்தில் சுக்கிரன். இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இதில் லக்னம் இதில் லக்னாதிபதி ஏழாம் அதிபதி, லக்னாதிபதி சனி, ஏழாம் அதிபதி சூரியன். இவங்க ரெண்டு பேரோட நிலைமை இதில் பார்த்தீங்கன்னா இந்த சூரியனும் சனியும் இந்த இந்த அந்த ஜனன காலத்திலேயே பார்த்தீங்கன்னா கேந்திரத்தில் உட்காந்துருப்பாங்க, இந்த இதில் திரிகோணத்தில். அப்போ இங்கே சூரியன் இருபது டிகிரி, சனி பத்தொன்பது டிகிரி. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகிற ஒரு விஷயத்தை இங்கே சொல்லிடுங்க. ஏன்னா இந்த இந்த லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் கேந்திர கேந்திரத்தில் அமர்ந்து சூரியன் பாஸ்ட் மூவிக்கு இருக்கும், சனி ஸ்லோ மூவிக்கு இருக்கும். இந்த சூரியனை தான் சனி பகவானை போய் எவ்வளோ சீக்கிரம் டச் பண்ணிடும். அப்போ இந்த பொண்ணுக்கு சீ சின்ன வயசில் சீக்கிரம் கல்யாணம் ஆகிக்கிறது விதி. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது படிக்கும்போது எஸ் கூட்டிகிட்டு போயிடுச்சு. ஆனால் சட்டம் ஒத்துக்கலை, பிரிச்சுட்டாங்க. மறுபடியும் பத்தாவது படிக்கும்போது இதே சம்பவம் நடந்துச்சு. ரெண்டு தடவை இந்த தப்பு பண்ணிருச்சு. கூட்டிகிட்டு போய் எல்லாருமே பார்த்தீங்கன்னா போலீஸ் வரைக்கும் போயிங்க, இது வரைக்கும் போய் அந்த பொண்ணு ஹாஸ்டலில் தான் போய் படிக்க வச்சாங்க. படிக்க வச்சுட்டு படிப்பு பன்னெண்டாவது முடிச்சுது. பன்னெண்டாவது முடிச்சதும் சூர்யா, நடிகர் சூர்யா வந்து அவருடைய இதில் நல்லா படிக்கிற பொண்ணு வந்து படிக்க சொன்னாங்க. அவங்க அப்பா அம்மா வந்து கேட்குறாங்க, இது மாதிரி சூர்யா இதில் எங்களுக்கு சூர்யா இதில் சூரிய சீட்டு கிடச்சிருங்க, நான் பொண்ணு அனுப்புகிறேன் அப்படின்னு. தஜக லக்கணம் போட்டு பார்க்குறேங்க, இந்த பொண்ணு போகாது, காலேஜுக்கு போகாது, இந்த பொண்ணு இந்த வருஷம் திருமணத்தை தான் முடிக்கும் அப்படின்னு. கரெக்டாக பத்தொம்பது வயசுங்க இந்த பொண்ணுக்கு. அதே திருமணம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தஜக லக்கணம் தனுசு லக்கணமாக வருது. லக்கணத்துக்கு ரெண்டில் சனி பகவான், லக்கணத்துக்கு நாலில் குரு, லக்கணத்துக்கு அஞ்சில் சந்திரன் ராகு, லக்கணத்துக்கு ஏழில் செவ்வாய், லக்கணத்துக்கு பதினொன்றில் சுக்கிரன் சூரியன் புதன் கேது. அப்போ இந்த வருட லக்கணத்துக்கு வருட லக்கணத்துக்கு முந்தா லக்கணம் ஒன்பதாம் இடம். இதே பார்த்தீங்கன்னா திரிகோணமாக போயிடுது. இந்த இந்த வருட லக்கணத்துக்கு இந்த ஜனகால லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி சூரியன் இந்த வருட லக்கணத்தில் பதினொன்றாம் பாவத்தில் இருக்கார். அப்போ இந்த லக்கணாதிபதி சனி, இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த வருட லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவம். அப்போ ரெண்டு ஏழு பதினொன்று திருமண பாவத்தை நமக்கு காட்டும். அப்போ வருட லக்கணத்துலையும் இங்கே இண்டிகேட் பண்ணிருச்சுங்க. இந்த பொண்ணு கல்யாணம் தான் பண்ணிக்கிட்டு சொன்னேன். அதே மாதிரி அந்த அந்த அப்பா அம்மா பேச்சு கேட்காம மறுபடியும் கூட்டிகிட்டு போய் கல்யாணம் தான் பண்ணிக்கிச்சு. அப்போ இங்கே தஜகம் இந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு இதை கொடுக்குதுங்க. இன்னும் முன்னும் நான் இதோட இந்த இதை முடிச்சுக்கிறேன், ஏன்னா இன்னும் நிறைய பேசுறதுக்கு இருக்கு இருக்கும். அடுத்த அடுத்த இதில் நான் அஷ்டவர்க்க கச்சத்தை பற்றி இதை பற்றியும் ரொம்ப தெளிவாக விவரமாக நான் சொல்கிறேன்.
எஸ், விரிவா. சரிங்க, ஓகே, வெரி குட் ஐயா.
எனக்கு வாய்ப்பு கொடுத்த ரொம்ப நன்றி.
ரொம்ப அருமைங்க, வித்தியாசமான முறையில் இப்படி ராமசுப்புவின் மகன் வெங்கட ராமசுப்பு அவர்களின் அவர்களிடம் படித்து தேறி இந்த தஜகம் என்ற வருடாந்திர பலனை எடுக்கும் முறை அருமையாக பேசிய நண்பருக்கு சபை பாராட்டுகிறது. பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார் கௌரவ தலைவர் அவர்கள். மதிய உணவுக்கு செல்லலாம். ஃபோன் நம்பர் ஐயா, உங்களுடைய பேரு ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா தம்பி என்கிற பெருமாள். என்னுடைய ஃபோன் நம்பர் எழுநூற்றி அறுபது முப்பத்தி எட்டு எழுபத்தி ரெண்டு நூற்றி இருபத்தி அஞ்சு.